சற்று முன் திமுகவில் இணைந்தார் அதிமுகவின் முக்கிய புள்ளியான thangamani. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் மிகப்பெரிய திராவிட கட்சியான அதிமுகவை பகைத்து கொண்டு ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு தோன்றிய கட்சியில் இணைந்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை edappati Palanisami நிராகரித்த ஒரே காரணத்தினால் என்னை போன்ற மனநிலையில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைப்பது பணிகளை மேற்கொள்வோம் என்று செங்கோட்டையன் ஏற்கனவே கூறியிருந்தார். இதனால் அவர் தனி கட்சி தொடங்குவார் அல்லது ஓபிஎஸ் போல ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை அமைப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில்தான் அதற்கு நேர்மாறாக திடீரென விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்தது. அங்கு அதிமுக ஒருங்கிணைக்கை மேற்கொள்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் கூறியது போலவே ஒருங்கிணைப்பு பணியை ஆரம்பித்து விட்டார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் எம்எல்ஏவான செங்கோட்டையன் தமிழகம் முழுவதும் அறிந்த அரசியல் தலைவர்களின் ஒருவராவார். அந்த அளவிற்கு கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தியுள்ளார். இப்படியான சூழ்நிலையில் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் செல்வாக்கை மேலும் சறுக்கும் விதமாக செங்கோட்டையன் ஒரு செயலையும் செய்துள்ளார். இந்த நிலையில்தான் செங்கோட்டையனின் இந்த அதிர்ச்சி முடிவு பல அதிமுக முக்கிய புள்ளிகள் எடப்பாடி மீது கடும் கோபத்திலும் இருந்து வருகிறார்கள். இதனால் பல முக்கிய புள்ளிகள் தொடர்ந்து மாற்றுக் கட்சியிலும் இணைந்து வருகிறார்கள். அதற்கேற்றால் போல்தான் அதிமுகவின் முக்கிய புள்ளியான thangamani திமுகவில் இணைய உள்ளதாக ஒரு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதேபோல தமிழக அரசியல் சூழல் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு புதிய மாற்றங்களை காண தொடங்கியுள்ளது. திமுக தனது கூட்டணிகளையும் கட்சியின் அமைப்புருவத்தையும் விரிவுபடுத்தும் முயற்சியில் தீவிரம் காட்டுவதால் மாநில அரசியல் மேலும் சுவாரஸ்யமாக மாறி வருகிறது. இன்னும் ஐந்து மாதங்களில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க தயாராகி வருகின்றது. கூட்டணியை உறுதிப்படுத்துவதுடன் மாற்றுக் கட்சியினர் தங்களது அணியில் சேரும் பணிகளையும் வேகப்படுத்தி வருகிறது. இதன் காரணமாகவே தினமும் திமுகவின் அமைப்பு பலம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிமுக மற்றும் அமமுகவிலிருந்து விலகிய எழுபதுக்கும் மேற்பட்டோர் முதலமைச்சர் mk Stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அதற்கு பிறகு ஓபிஎஸ் அணியின் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் கதிரவன் மற்றும் நெல்லை தொழிலதிபர் ஆர் எஸ் முருகன் ஆகியோர் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த இணைப்புகள் திமுகவிற்கு தென் மாவட்டங்களில் அரசியல் பலம் கூட்டுவதாகவே கருதப்பட்டு வருகிறது. மேலும் தென் மாவட்டங்களில் திமுகவின் வலிமையை காட்டும் விதமாக விரைவில் மாபெரும் இணைப்பு விழாவை நடத்தும் திட்டத்தில் மனோஜ் பாண்டியன் தீவிரம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது வரவிருக்கும் தேர்தலுக்கான கட்சியின் உள்துறை தயார் நிலையை வெளிப்படுத்துகிறது. இந்த வகையில் தொடர்ந்து நடைபெறும் இணைப்புகள் திமுகவின் அரசியல் செல்வாக்கை விரிவாக்கி தமிழ்நாடு தேர்தல் களத்தில் புதிய சமநிலைகளை உருவாக்கியும் வருகின்றன. தமிழக அரசியல் சூழல் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு புதிய மாற்றங்களை காண தொடங்கியுள்ளது. திமுக தனது கூட்டணிகளையும் கட்சியின் அமைப்பு புருவத்தையும் விரிவுபடுத்தும் முயற்சியில் தீவிரம் காட்டுவதால் மாநில அரசியல் மேலும் சுவாரஸ்யமாகவே மாறி வருகிறது.
இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவிற்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் edappadi Palanisami மீது அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்களை அதிமுகவிற்கு அழைத்து வர அமைச்சர்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுக வலுவாக இருக்கும் கொங்கு மண்டலத்தில் இதனை மிகவும் சிரத்தையோடு மேற்கொள்ள வேண்டும் என திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது. இதற்கு பிறகுதான் பலரும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு மிகுந்த தோப்பு வெங்கடாச்சலம் திமுகவில் தான் இணைந்துள்ளார். தற்போது செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகி இருக்கும் நிலையில் அவரையும் சில அமைச்சர்கள் தொடர்பு கொண்டு பேசி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவிற்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ஜெயலலிதா கால அரசியல்வாதியும் கொங்கு மண்டலத்தில் மிக முக்கிய புள்ளியும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர் ஒருவர் திமுக அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்பட்டு வந்தது. இதற்கு முக்கிய காரணம் நாமக்கல் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் நாமக்கல் மாவட்ட அதிமுகவில் மாநகர செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான கே பி பி பாஸ்கர், மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணிக்கு எதிராக தனி ஆவர்த்தனம் செய்து வருவது தலைமை வரைக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த நிலையில் உடல்நலமின்மையால் கட்சி நடவடிக்கைகள் பங்கெடுக்காமல் இருந்த தங்கமணிக்கு எதிராக எடப்பாடியார் மீது அவர் அதிருப்தியில் இருப்பதாகவும் கட்சி மாறப்போவதாகவும் செய்திகள் பரப்பினார்கள். இதற்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்த thangamani தனது உடல்நிலைகளையும் பொருட்படுத்தாத திருச்சியில் நடைபெற்ற எடப்பாடியாரின் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றார். ஆனாலும் அவருக்கு எதிரான வதந்திகளை பரப்பிக்கொண்டே இருந்தார்கள். இதனால் எடப்பாடியாரும் எதை நம்புவது எதை நம்பாமல் இருப்பது என்று புரியாமல் குழம்பியே இருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் நாமக்கல் மாவட்டத்தில் தங்கமணிக்கு எதிராக அவருடைய அதிருப்தியாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாஸ்கர் தலைமையில் தனி அணியை உருவாக்கிவிட்டார்கள். பாஸ்கருக்கும் எடப்பாடியாருக்கும் நீண்ட காலமாக நெருக்கம் உண்டு என்பதால் பாஸ்கர் தரப்பு குறித்து thangamani ஆதரவாளர்கள் சொல்லும் புகார்களுக்கு தலைமை கழகம் செவி கொடுப்பதில்லை. இது thangamani தரப்புக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில்தான் இந்த செப்டம்பர் மாத தேதிகளில் நாமக்கல் மாவட்டத்தில் எடப்பாடியாரின் பிரச்சார பயணத்திற்கு ஏற்பாடானது. அதன்படி சேத்தமங்கலம், ராசிபுரம் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார் எடப்பாடியார். அப்போதும் மழை இருந்தது. ஆனாலும் பிரச்சாரத்தை அவர் நிறுத்தவில்லை. மறுநாள் நாமக்கல் தொகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்வதாக இருந்தது. இதற்காக பாஸ்கர் நாமக்கல்லில் தடபுடலாக ஏற்பாடுகளையும் செய்து தனது செல்வாக்கை காட்ட நினைத்திருந்தார். இதையெல்லாம் பார்த்து கொண்டே வந்த thangamani தரப்பு மழையை காரணம் காட்டி எடப்பாடியாரின் நாமக்கல் பிரச்சாரத்தை ஒத்திவைக்க வைத்துவிட்டது. மாவட்ட செயலாளரை மீறி செயல்பட முடியாது என்பதால் எடப்பாடியாரும் இதற்கு சம்மதமும் தெரிவித்துவிட்டார். அதே சமயம் பாஸ்கரை ஓரங்கட்ட மாநில வர்த்தகரணி இணைச் செயலாளரான ஸ்ரீதேவி மோகனை நாமக்கல் தொகுதிக்காக தயார்படுத்துகிறார் thangamani. எடப்பாடியாரை வரவேற்று நாமக்கல்லில் மோகனும் சில இடங்களில் பிளக்ஸுகளை வைத்திருந்தார். இதில் எடப்பாடியார் பேசுவதற்காக ஏற்பாடான இடத்தில் மோகன் வைத்திருந்த பிளக்ஸுகளை ஒரு கோஷ்டி கிழித்து துவம்சம் செய்தது. அதன் பிறகு அந்த இடத்தில் பாஸ்கர் தரப்பு பிளக்ஸுகளை வைத்தது. இது போலீஸ் பஞ்சாயத்து வரைக்கும் சென்ற நிலையில்தான் எடப்பாடியாரின் பயணம் ஒத்திவைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் எடப்பாடியாரின் பிரச்சார பயணம் ஒத்திவைக்கப்பட்டாலும் அதே நாளில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் மாநகர அதிமுக அலுவலகத்தை அவசர கதியில் புனரமைத்து அதற்கு திறப்பு விழா நடத்திட்டார் பாஸ்கர். இதற்கு மாவட்ட செயலாளர் thangamani உள்ளிட்ட அவருடைய ஆதரவாளர்கள் யாருக்கும் அழைப்பு இல்லை. அதே சமயம் thangamani யை பிடிக்காத சேந்தமங்கலம் முன்னாள் எம்எல்ஏ வான சந்திரசேகரன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டார்கள். thangamani யும் பாஸ்கரையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கிறார் இபிஎஸ். நாமக்கல் தொகுதியில் பாஸ்கரை ஓரங்கட்ட ஸ்ரீதேவி மோகனை தயார்படுத்தியிருக்கிறார் thangamani. அதையும் மீறி பாஸ்கருக்கு நாமக்கல் தொகுதியை கொடுத்தால் அத்தனை எளிதில் அவரை ஜெயிக்க விட்டு விடுவார்களா? அது மட்டுமில்லாமல் பாஸ்கரை நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுவதற்கு thangamani தரப்பு ஆதரவு கொடுக்க வாய்ப்பே இல்லை. இதை எப்படி சமாளிக்கப் போகிறார் எடப்பாடி? ஆனாலும் ஒரு சில காரணங்களுக்காகவே thangamani யை எடப்பாடி தவிர்த்து வருவதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இதனால் கடும் அதிருப்தியிலிருந்த thangamani இந்த அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக திமுக மூத்த அமைச்சர்களிடம் thangamani ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டாராம். அதற்கேற்றால் போல் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து thangamani அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்றும் ஸ்டாலின் அவருக்கு இதற்காக மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடிக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை thangamani யே வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து அதிரடியாக விலகி திமுகவில் இணைந்த thangamani, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.